அனைவருக்கும் சேலம் சுபாவின் அன்பான வணக்கம். தற்போது இந்த பாடி ஷேமிங், அதாவது உருவ கேலி பற்றின ஒரு செய்தி வைரலாக போயிட்டுருக்கு, எல்லாருக்கும் தெரியும். நடிகை ஒருவரிடம் கேட்ட கேள்வி, உங்கள் எடை எவ்வளவு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவர், அந்த பெண் துணிவாக தைரியமாக இதை எப்படி நீங்கள் கேட்கலாம் என்று துணிவாக இறுதி வரை போராடிய அந்த பெண்ணின் வலிமைக்கு ஒரு சல்யூட். இதே மாதிரி தான் ஒரு சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் பாடி ஷேமிங்க்கு உள்ளாயிருப்பாங்க. இதில் நான் கூட நிறைய ஆளாகியிருக்கேன். இப்போ கூட பாருங்கள், அதாவது கன்னங்கள் குண்டா இல்லை, உன்னுடைய பல்லு எடுப்பாக இருக்குது, நீ ஒல்லியாக இருக்க, நீ குண்டா இருக்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடித்து கொண்டு தான் இருப்பார்கள் மற்றவர்கள். அவர்கள் எல்லோருமே நிறைவானவர்கள் போலும், நான் அதாவது சிறு சிறு குறைகள் உள்ளவர்கள் மட்டும் குறைவானவர்கள் என்றும் நினைப்பவர்களுக்கு தயவு செய்து யாரையுமே வந்து உருவ கேலி பண்ணாதீங்க. அது அவங்க புன்னகைச்சிட்டு போயிடுவாங்க, ஆனால் அவங்களுக்கு மனசங்கடத்தை தரக்கூடியதாக இருக்கும். இது என்னுடைய வேண்டுகோள். இப்போ கூட என்னுடைய கன்னங்கள் குண்டா இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நான் கன்னத்தில் சாக்லேட் வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.